ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothida Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். 2025 மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் 6ஆம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான அமைப்பாக இது இருக்க போகிறது. இது இங்கே எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா 6ஆம் இடத்துல அப்படின்னு கேட்டால் 2025 மார்ச்லேருந்து 2028 பிப்ரவரி மாதம் வரை, பிப்ரவரி 23ஆம் தேதி வரை உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்க போகிறாரு. அதில் ஜூலை 27லேருந்து 2027 ஜூலைலேருந்து 2027 டிசம்பர் வரைக்கும் அவர் அதிசாரமாக 7ஆம் இடத்துக்கு வந்துட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்வார். ஸோ திருமண வயதில் இருப்பவர்களுக்கு உண்டான சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான திருமண யோகம் நடக்கக்கூடிய நாட்களாக இந்த 2025லேருந்து 2027 வரைக்கும் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் உதவிகள் கிடைக்கும். கடன் உதவியை கொண்டு வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய, மறைமுக எதிரிகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கடல் கடந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதுவும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ துலாம் ராசிக்கு ஏற்றம் தரக்கூடிய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. இந்த துலாம் ராசியில் பிறந்தவாளை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள் 2ஆம் இடம், அந்த 2ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருந்ததுனால கடந்த சில வருடங்களாக ஒரு 2 வருடமாக உடன்பிறப்புகள், குழந்தைகள், கணவன் மனைவி உறவில் இப்படி ஏகப்பட்ட மனஸ்தாபங்கள். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால வியாபாரம் சார்ந்த முதலீடுகள் செய்வதற்கும் கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் ருண ரோக சத்ருஸ்தானம் 6ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரைமறைவு எதிரிகள் உங்களுக்கு உருவாகுவார்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் ஆரோக்கியத்தில் பெருசாக பிரச்சனை இல்லை. கடந்த காலத்தில் அந்த கிரானிக் இல்னஸ்னு சொல்லுவாங்க. உங்கள் கடந்த சில வருடங்களாக உங்களுக்கு வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதி கூட இப்போ அடங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இது எல்லாமே சட்டிலாக இருக்கும். வெளியில் அப்படியே 100% மைனஸ் ஆகாது. உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது. ஆனால் எப்போ வேணால் வெளியில் வரலாம். எப்போ வரும்னா 7ஆம் இடத்துக்கு சனி போகும்போது தான், 2028 தான்.
இந்த துலாம் ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் சாதகமாக இருக்கும்னு சொன்னேன். உங்களுடைய எதிரிகள், மறைமுக எதிரிகள் இருப்பாங்கன்னு சொன்னேன். இந்த காதல் விஷயத்தில் வரலாம், இந்த திருமண விஷயத்தில் வரலாம், உங்களுடைய பிஸ்னஸ் விஷயத்தில் வரலாம், வியாபார விஷயத்தில் எதிரிகள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் உத்தியோகஸ்தர்கள் இது நாள் வரை உங்கள் மேல் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் எடுத்தெறிஞ்சு பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போ எடுத்தெறிஞ்சு பேச மாட்டீங்க, மரியாதையோடு பேசக்கூடிய நேரம். பொதுவாக இந்த இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸ் கொடுத்தே உங்களுடைய உடன்பிறப்புகள், குழந்தைகள், சக பணியாளர்கள், வாழ்க்கை துணை இப்படி எல்லாருக்கிட்டையும் பகை உணர்வை நீங்கள் வளர்த்து வச்சுருப்பீங்க. நீங்கள் கிண்டலாக பேசுகிறீங்க, நக்கலாக பேசுகிறீங்க, நீ திருந்த மாட்டியாலாம் கேட்பாங்க. ஆனால் இனிமேல் நீங்கள் என்ன பேசினாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய வார்த்தைகளில் நல்ல மாற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் பேச்சினாலேயே பகையை வளர்த்துட்டு இருந்தீங்க. இப்போ அந்த பகை உணர்வு உள்ள கொண்ட கூட நபர்கள் கூட உங்களிடம் அன்பு பாராட்டுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தமாக உங்களை அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த டைமில் நடக்கும். கவலைப்பட வேண்டாம். கடன் உதவிகள் கிடைக்கும்னு சொன்னேன், கடல் கடந்த தொடர்புகள் ஏற்படும்னு சொன்னேன். இதெல்லாம் சாதகமான பலன்கள். சரி, எங்களுக்கு நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% வரைக்கும் நல்லது தான் நடக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். பட் எதிரிகளை நீங்கள் உருவாக்கிக்கிறதுக்கு உண்டான நேரம். You are building up your enemies. உங்களுடைய காமன் எதிரிகள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் பகைமை உணர்வை அதிகமாக வளர்த்துக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்களுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் உங்கள் வார்த்தையாலேயே பேச்சினாலேயே பிஸ்னஸ் இழப்பு ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த பிஸ்னஸ் உங்களை தேடி வரும். இத்தனை நாளாக நீங்கள் பேசினது வேறு மாதிரி இருக்கும். இப்போ உங்ககிட்ட ஒரு தெளிவு ஏற்படும். இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படி பேசினா எனக்கு நஷ்டம் வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நியாயமாக தர்மமாக பேசுகிறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்க்கறதுனால இது நாள் வரை வழக்கு சார்ந்த விஷயங்கள், நீங்கள் வழக்கறிஞராக இருந்தால் இன்னும் விசேஷம், வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான அனைத்து வழிமுறைகளையும் கற்று தெளியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் தொட்டது துலங்கக்கூடிய நேரம் இது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அதிகமாக கடன் வாங்காதீங்க. அதே சமயம் அதிகமாக யாருக்கும் கடனும் கொடுத்துடாதீங்க. ஏன்னா கடன் கொடுத்தா அடுத்து வரக்கூடிய சப்தம சனியில் 2028 உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரை உங்களுக்கு வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள் விலகிறதுக்குண்டான சூழ்நிலை அமையும். நீங்கள் நீண்ட நாட்களாக ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்பொழுது அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. தாராளமாக காலடி எடுத்து வைங்க. ஆனால் அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏன்னா எப்போவுமே இந்த அகலக்கால் எப்போ வைப்பீங்கன்னா 2027 ஜனவரி மாதத்துலேருந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பண வருமானம் ஜாஸ்தி வரா மாதிரி காமிச்சிட்டு உங்களை போய் பணத்தை போய் முதலீடு பண்ணி அதை பிளாக் பண்ண வைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். 2027 ஜனவரிக்கு அப்புறம் அதிக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அந்த 27 ஜனவரிலேருந்து you have to take back the amount what you had invested. Invest பண்ண பணத்தை வெளியில் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுமே தவிர புதுசாக முதலீடுகளை அந்த டைமில் பண்ணக்கூடாது. 2027 28இல் இந்த ராசியில் பிறந்த வயோதிகர்கள், வயதானவர்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், உங்கள் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ளணும். ஏன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வருது. நீங்கள் கேட்கலாம், 6ஆம் இடம் ருணரோகஸ்தானத்துக்கு சனி பயிற்சியாக இருக்கார், மற்றவாளுக்கெல்லாம் நல்லது சொல்கிறேன், எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறேன்னா, உங்களுக்கு 6ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகளால் உங்களுக்கு உடம்புல அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதாவது கீழே தள்ளி விடலாம், வண்டியில் போகும்போது கண்ணுக்கு தெரியாத உங்களுக்கு யாருன்னே தெரியாது, அவன் வந்து உங்கள் பேரில் மோதிட்டு போகலாம், காலில் அடிபடலாம். குறிப்பாக காலில் அடிபடுறதுக்கு ஏன்னா 12ஆம் இடம் பாதஸ்தானம், பாதம் தான் உங்களுக்கு கணுக்காலுக்கு கீழே அடிபடுறதுக்கு, முட்டிக்கு கீழே அடிபட்டு எலும்பு உடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. 6 மாதம் பெட்டில் படுக்கிற மாதிரி ஆகிடும். இந்த துலாம் ராசியில் பிறந்தவாளுக்கு ஆல்மோஸ்ட் 80 to 90% நல்லா இருந்தாலும் சில 10% 20% சங்கடம் இருக்குன்னு சொன்னேன். அந்த சங்கடம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, துணி கொடுக்க பிணி அகலும், அதாவது வஸ்திர தானம் செய்யணும். வஸ்திர தானம் யாருக்கு பண்ணணும் அப்படின்னா, 1 9 வயசுக்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைகளுக்கோ ஆண் குழந்தைகளுக்கோ பண்ணணும். ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள் அவள் வாங்கிப்பாளான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கிப்பா. எங்கே கொடுக்கணும்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகள் அவளுடைய அப்பா அம்மா கஷ்டப்படுறவாளாக இருக்கணும், அவளுக்கு போயிட்டு நீங்கள் கொடுக்கணும். அதையும் நீங்கள் கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்னா, நான் இது தானம் கொடுக்குறேன், எனக்கு வியாதி போகணும், அப்படி கொடுக்கக்கூடாது. என்னோடய குழந்தைக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், என் குழந்தை எனக்கு வந்து ஒரு இப்போ தான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு நான் எப்படி சந்தோஷத்தோடு கொடுப்பேன், அந்த ஒரு பூரிப்பு இருக்குல்ல, அந்த பூரிப்போடு அந்த குழந்தையை கூப்பிட்டு ஒரு 3வது படிக்கிற குழந்தையை கூப்பிட்டு என்ன படிக்கிற என்ன பண்ணுறேன்னு கேட்டு, அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டு, உனக்கு புது துணி வாங்கிக்கிறேன்ட்டு புதுசாக துணி கொடுக்கணுமே தவிர வீட்டில் உங்கள் பேரம்பேத்தி யூஸ் பண்ணதை கொடுக்கக்கூடாது, உங்கள் பையன் யூஸ் பண்ணதை கொடுக்கக்கூடாது. பொதுவாக எல்லோரும் நினச்சிக்கிறாங்க சனி பகவானுக்கு பழசை கொடுத்தா நல்லதுன்ட்டு. பழசை கொடுக்கவே கூடாது. பழசை கொடுத்தீங்கன்னா அது மேலும் பாவத்தை சேர்க்கும். இதை வந்து நிறைய பேர் அந்த கோயிலில் போயிட்டு, அந்த திருநள்ளாறு கோயிலில் போயிட்டு அநியாயம் பண்ணுறாங்க. குளிக்கிறாங்கிற பேரில் குளிச்சுட்டு பழைய துணியை போட்டு வரதெல்லாம் மகா பாவம். அந்த பாவத்தை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா you are going to a Sivan temple, it is not Saneeswaran temple. அந்த தர்பாரண்யேஸ்வரர்னு சொல்லக்கூடிய சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே போயிட்டு பழைய துணியை விட்டுட்டு வர்றது மிகப்பெரிய பாவம். அடுத்த ஜென்மாவுக்கு அந்த பாவத்தை நீங்கள் கேரி பண்ணுறீங்க, இந்த ஜென்மாவையும் சேர்த்து. அதனால் அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. புதிய துணியை தானம் கொடுப்பது மட்டுமே சிறந்த தானமாக இருக்கும். அதுதான் வஸ்திர தானம்.
உடல் உதவிகள் செய்ய வேண்டும். குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லித்தரணும். அவங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொல்லித்தர வேண்டும். யாராவது உடம்பு சரியில்லையா அவங்களை கைத்தாங்களா ஹாஸ்பிட்டல் கூட்டு, இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது வந்து கொஞ்சம் மனசு பெருசாக இருக்கணும். முயற்சி பண்ணுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும் என்பதை சொல்லி அந்த சர்வேஸ்வரனின் பரிபூர்ண கிருபாகடாட்சம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.